ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு வெயில் வந்து ப கடுமையாக வந்து வாட்டுது. ஒரு பக்கம் தண்ணி கஷ்டம், இன்னொரு பக்கம் கரண்ட் வேறு அடிக்கடி கட் ஆகுது. இப்படி பல கஷ்டங்களையும் தாங்கி தான் வந்து இருக்க வேண்டியிருக்கு. கடு இதுவரையும் இத்தனை வருஷத்தில் அப்படி இருந்ததே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவு கடுமையான ஒரு வெயில் வந்து வாட்டி வதைக்குது. அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழையே வந்து இல்லை. ஆனால் காற்று வந்து ரெண்டு மூணு நாளாக நல்லா வந்து காற்று வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் மட்டும் கிடையாது, பறவைகளும் வந்து பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதுகளும் வந்து பார்த்திங்கன்னா பாவம் வந்து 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 கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிச்சிட்டு போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது மனக்கு நமக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. எப்போ வந்து இந்த வெயில் இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வேறு ரிப்பேர் ஆகி போச்சு. இப்போ ஏசி வேறு இல்லை, நைட்டெல்லாம் தூங்கவே முடியலை. வெயில் அதிகமாக இருந்ததுனால தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதுவும் வந்து எலுமிச்சை கரைச்சி எலுமிச்சை ஜூஸு, சட்னி, இப்படி சாப்பாடே வந்து சுத்தமாக வந்து பிடிக்கலை. இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து போடுறேன். இந்த உங்கள் ஊரில் வெ வெயில் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.